அம்மா அவர்கள் மரணத்தில் இருக்கிற மர்மம் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை, அதற்காக அமைக்கப்பட்ட ஓய்வு பெற்ற நீதிபதி ஆறுமுகசாமி அவர்கள் தலைமையிலான அந்த கமிஷன் அவர்கள் தங்களது அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையில முக்கியமா மூன்று நான்கு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஒன்று, அம்மா அவர்கள் சரியான மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டிருந்தால் இன்னும் சில காலம் உயிரோடு இருந்திருப்பார். அடுத்து, அவர் இருதய சிகிச்சை ஆன்ஜியோ செய்வதற்கு ஒப்புதல் அளித்திருந்தார். ஆனால் அதை செய்வதற்கு எந்த விதமான முயற்சிகளும் எடுக்கப்படலை. அடுத்து, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போல வெளிநாடுகளுக்கு அழைத்து செல்லப்பட்டு அவர்களுக்கு ஒரு உரிய சிகிச்சை கொடுக்கப்பட்டிருந்தால் அவர் காப்பாற்றப்பட்டிருக்கலாம். அடுத்து, அவர் மறைந்த நேரம், இறந்த நேரம் என்பது திட்டமிட்டு மாற்றப்பட்டிருக்கிறது. அதுல அம்மா அவர்களுக்கு அந்த மருத்துவ சிகிச்சை, அந்த எம்ஃபார்ம் செய்தவர்கள் பல அந்த மருத்துவ வல்லுநர்களது சாட்சியங்களில் அவர் இறந்தது ஐந்தாம் தேதி அல்ல, டிசம்பர் நான்காம் தேதி. எல்லோருக்கும் உங்களுக்கு எல்லாம் கூட நினைவு இருக்கலாம். அதாவது தந்தி டிவியில பாண்டே அவர்கள் செய்தி ஆசிரியராக இருந்த பொழுது ஒரு செய்தி வெளியிட்டார். அந்த நான்காம் தேதி அன்றை மாலை ஆஹ் அம்மா அவர்கள் மறைந்து விட்டார் என்று. ஆனால் சில மணி நேரங்களுக்கு பின்னர் அந்த செய்தி மறுக்கப்பட்டது. இல்லை, நல்ல உடல்நலத்தோடு இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டது. அடுத்த நாள் மாலைதான் அவர் இறந்து விட்டார் என்கிற செய்தி அறிவிக்கப்பட்டது. அப்ப இதுல வந்து ஒரு அந்த இடைப்பட்ட காலத்துல பல அரசியல் பேரங்கள் நடைபெற்றிருக்கிறது. சில ஆஹ் அரசியல் முடிவுகள், பொருளாதார பரிமாற்றங்கள் நடைபெற்றிருக்கலாம் என்கிற அந்த சந்தேகம் இருக்கு. இதை ஆரம்பத்தில் திரு ஓ பன்னீர்செல்வம் என்பவர் இதுல சந்தேகம் இருக்குன்னு சொல்லி சொன்னார். ஆறுமுகசாமி ஆணையத்திலையும் சொல்லியிருக்காங்க, திரு பன்னீர்செல்வத்துக்கு அனைத்தும் தெரியும், ஆனால் அவர் மௌ வாய்மூடி மௌனியாக இருந்தார் என்று அவர்கள் அந்த ஆணையத்துல சொல்லியிருக்காங்க. இதே திரு பன்னீர்செல்வம் அவர்கள் தனக்கு பதவி இல்லை என்கிற பொழுது அம்மா அவர்கள் மரணத்துல மர்மம் இருக்குன்னு சொன்னாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு இணைகிற பொழுது அதற்கு அந்த விசாரணை கமிஷன் தேவை என்றார். ஆனால் இணைந்ததற்கு பிறகு அந்த விசாரணை கமிஷனுக்கு அவர் போகல, பலகாலம் போகல. கடைசியா அவர் சென்று சாட்சியம் அளித்த பொழுது கூட யார் மேலும் தனக்கு சந்தேகம் இல்லை, தனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை, அம்மா அவர்கள் மரணம் இயற்கையானது, ஆனால் பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வந்து அப்படி ஒரு விசாரணை ஆணையத்தை கோர்றேன் என்கிறார். ஆனால் அந்த ஆணையத்தினுடைய முடிவுல ஓ பன்னீர் ஒருங்க சசிகலா, அப்போதைய சும்மா சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த திரு விஜயபாஸ்கர், சசிகலா அவர்களது உறவினர் டாக்டர் சிவகுமார், அப்போது அந்த சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த திரு ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் மீது குற்றம் சாட்டியிருக்கிறார்கள் அந்த ஆணையம். அதாவது சசிகலா அவர்கள் அம்மா மரணத்துக்கு காரணமானவர் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டி இருக்கிறது இந்த ஆணையம். அதற்கு உறுதுணையாக இருந்தவர் திரு விஜயபாஸ்கர் என்கிற அந்த குற்றச்சாட்டும் அதுல இடம்பெற்றிருக்கிறது. இவர்கள் இருவர் மீதும், அந்த டாக்டர் சிவகுமார் மீதும், ஏன்னா அம்மாவுக்கு என்று காலகாலமாக இருந்த அந்த குடும்ப மருத்துவர்கள் மாற்றப்பட்டு இந்த சிவகுமார் என்பவர் வந்து குடும்ப மருத்துவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு நிபுணத்துவம் இல்லாத அந்த விஷயங்கள்ல கூட அவர் வந்து சிகிச்சை அளித்திருக்கிறார், அது தவறு என்று சொல்லியிருக்கிறார். அதே போல அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் வந்து ஒரு வெட்டினரி டாக்டர், மாட்டாஸ்பத்திரி டாக்டர். ஆனால் அவர் வந்து ஒரு மருத்துவராக, அதாவது எம்பிபிஎஸ் படிச்ச அந்த மருத்துவர் போல நடந்து கொண்டிருக்கிறார். இந்த கருத்துக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை, அதிர் வலைகளை உண்டாக்கி இருக்கிறது. அப்ப இந்த ஆணையம் இந்த ஆணையம் வந்து யாரும் குற்றம் சொல்ல முடியாது. இந்த ஆணையம் அமைக்கப்பட்டது எடப்பாடி பழனிசாமி அவர்களால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க. அந்த நீதிபதி வந்து நேர்மையானவர். அவர் வந்து இப்போ காசு பணம் அந்த மாதிரி அவர் மாவட்ட நீதிபதியா இருந்திருக்காரு, ஹைகோர்ட் உயர்நீதிமன்றத்துல நீதிபதியா இருந்திருக்கிறாரு. அதனால அவர் மீது பெரிய அளவுல யாரும் குற்றம் சுமத்த முடியாது. இதுல மேல் நடவடிக்கைகளுக்கு பரிந்துரைத்திருக்கிறார். நிச்சயமா அந்த மேல் நடவடிக்கைகள் வந்து நடக்கும். ஆனா இதுல இன்னொரு விஷயம் வினோதமானது என்னன்னா, இந்த அறிக்கை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது என்று முன்பே அறிவிக்கப்பட்டு விட்டது. அப்ப எல்லா அதிமுக தொண்டர்களும் எதிர்பார்ப்பது இந்த அறிக்கையில் என்ன சொல்லி இருக்க போகிறார்கள் என்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அப்ப அந்த எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இந்த முன்னாள் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் என்ன செய்திருக்கணும், சட்டமன்றத்துல அந்த அறிக்கையை கொடுத்த உடனே நீங்க வந்து அது ஒரு நிறைய பக்கங்கள் இருக்கு, அதை முழுமையாக படித்து தெரிந்து கொள்வதற்கு காலம் எடுக்கும். ஆனால் அந்த குறிப்பிட்ட சில அம்சங்களை மட்டுமாவது எடுத்து குறைந்தபட்சம் ஒரு ஒன்று நாள் இரண்டு நாட்கள்ல சட்டமன்றத்தை ஒரு நாள் நீட்டித்தாவது அது குறித்து விசாரிக்க வேண்டும். இப்ப பாத்தீங்கன்னா இன்று அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் வந்து இன்றைக்கு சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அது போல அந்த ஆறுமுகசாமி ஆணையத்தினுடைய அந்த அறிக்கை, அம்மா அவர்கள் மர்ம மரணம் தொடர்பான அந்த அறிக்கை என்பது ஒரு நாள் சட்டமன்றத்தை நீட்டி வியாழக்கிழமை நாளை விவாதிக்கப்பட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்து அந்த இரண்டு நாட்களுக்குள் அதை முழுமையாக படித்து அதை சட்டமன்றத்தில் விவாதித்து உண்மையை உலகுக்கு, அதிமுக தொண்டர்களுக்கு, வாக்காளர்களுக்கு தெரியப்படுத்துகிற நடவடிக்கை எடுத்திருந்தால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மற்றவர்களும் இந்த முன்னாள் அமைச்சர்களும் போற்றப்பட்டிருப்பார்கள். ஆனா மாறாக இவர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, எந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கத்துல பன்னீர்செல்வம் உட்காரணுமா உதயகுமார் உட்காரணுமா, இந்த பிரச்சனையை பெருசு பண்ணி வெளிநடப்பு செஞ்சாங்க. சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பன்னீர்செல்வத்துக்கு அருகில அமர்றதுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அவர் மட்டும் வெளிநடப்பு செய்துவிட்டு மற்றவர்கள் சட்டமன்றத்துல பங்கெடுத்து அவர்கள் இதை நாளை இதை விவாதிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கலாம். அல்லது எடப்பாடி பழனிசாமி நான் பன்னீர்செல்வத்துக்கு அருகில் அமரல, எனக்கு ஒரு நாலு சீட்டு தள்ளி, ஒரே விமானத்தில் நாளைக்கு பன்னீர்செல்வம் போனாருன்னா எடப்பாடி பழனிசாமி அதே விமானத்துல போக மாட்டாரா என்ன? அதுக்காக என்ன விமானம் எல்லாம் செக்யூரிட்டி செக் எல்லாம் முடிஞ்சு சீட்டு எங்கேன்னு தேடி போகல இவர் உள்ள இருந்தாருன்னா இறங்கி ஓடிடுவாரா என்ன? அப்ப விமானம் வந்து விட்டுருமா, காவல்துறை விட்டுருமா? அப்ப அதை அவர் விவாதித்திருக்க வேண்டும். அப்படி விவாதித்திரு ஏன்னா இந்த விஷயத்துல அதிமுக தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருந்தது. அந்த சந்தேகத்தை போக்குகிற வகையில இவர் ஒரு பணியாற்றி இருக்கணும். அப்படி பணியாற்றாமல் ஏதோ ஒரு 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 அல்ப விஷயம், அல்ப விஷயம் கூட இல்ல, ஒரு முக்கியத்துவம் குறைந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டு சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செய்து அதற்கு இன்றைக்கு பெரிய ஆர்ப்பாட்டம் என்று இத இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அவர்கள் மரணத்தில் இருக்கிற மர்மம் என்பது அதிமுக தொண்டர்களை சென்றடைய கூடாது, அந்த செய்திக்கு உண்டான முக்கியத்துவத்தை குறைக்க வேண்டும். இவர் தலைமையில் நடக்கிற இந்த உண்ணாவிரதம், இன்று நடந்த இந்த கூத்துக்கள் எல்லாம் அதிமுக தொண்டர்களுக்கு சென்று அடைய வேண்டும் என்கிற ஒரு திட்டமிட்ட செயலாகத்தான் பார்க்கப்படுது. ஏன்னா அந்த விஜயபாஸ்கர் யார் அம்மா மரணத்துக்கு இதுல நடந்திருக்கிற தவறுகளுக்கு உறுதுணையாக இருந்தார் என்று குற்றம் சாட்டுகிறதோ இந்த ஆணையம், அந்த விஜயபாஸ்கர் இன்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு அருகில் இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். அப்ப இதனால இது ஒரு சசிகலா மட்டுமல்ல, சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், தினகரன். ஏன்னா அந்த ஆணையத்துல என்ன சொல்றாங்க, பத்து அறைகள், அதாவது சசிகலாவும் அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களும் அந்த அம்மா அவர்களால் அந்த போயஸ் கார்டன் விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள். திரும்ப சசிகலா அவர்கள் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல அம்மா அவர்கள் சேர்த்து கொண்ட பொழுது அவரை மட்டும்தான் சேர்த்து கொண்டார். ஆனால் அம்மா அவர்களுக்கு அந்த சிகிச்சை கொடுக்கிற பொழுது அந்த மருத்துவமனையில பத்து அறைகள், வழக்கமா ஒரு ஹாஸ்பிட்டல்ல இப்ப நம்ம எல்லாம் பார்க்கிறோம், ஒருத்தர் நோயாளி இருந்தாருன்னா அவர் கூட உதவிக்காக ஒருவர் இருப்பார். யாரும் எந்த ஹாஸ்பிட்டல்லையும் கூட சொந்த பந்தம் எல்லாரையும் கூட்டு போய் ஒரு பத்து ரூம் போட்டு உட்கார்ந்து கும்மாள் அடிக்க மாட்டாங்க. ஆனா இவங்க பத்து அறைகள்ல அங்க சுத்தி தங்கி இருந்தாங்க. அவர்கள் அவ்வளவு பேரும் அம்மா அவர்களால் வெறுக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள், அதிமுகவுக்கும் அம்மாவுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள் என்று அறிவிக்கப்பட்டவர்கள். ஆனா அவர்களை வைத்துக் கொண்டு இவர் அதை நடத்துறார். அப்ப தினகரன், சசிகலா, அடுத்து எடப்பாடி பழனிசாமி, எல்லோருக்கும் ஒரு விஷயம், அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல சசிகலா திரும்ப வந்ததற்கு பிறகு கட்சிக்கு தேர்தல் நிதி என்று வசூலிக்கப்படுகிற நிதிகள் எடப்பாடி பழனிசாமி வசம்தான் அம்மா அவர்கள் கொடுத்திருந்தார். சசிகலாவை அவர் நம்பல. அதைத்தான் அந்த ஆணையம் சொல்லியிருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல சசிகலா திரும்ப வந்தா கூட முழுமையாக அம்மா அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, முழுமையாக அவர் ஏற்றுக்கொள்ளப்படல. ஆஹ் ஒரு ஒரு அதாவது ஒரு சங்கடங்களோட தான் வந்து இருந்தாங்களே ஒழிய ஒரு முழுமையான ஒரு இதற்கு அதற்கு முன்பு இருந்த போல அவர் ஏற்றுக்கொள்ளப்படலை என்றுதான். அப்ப அந்த காலகட்டத்துல அந்த பண வரவு செலவுகள், கட்சி நிதிகள் கையாண்டது எடப்பாடி பழனிசாமி. அப்ப இந்த ஒரு நாள் அந்த மரணத்தை தள்ளி அறிவித்ததற்கு அந்த இடைப்பட்ட காலத்துல நிறைய பண பரிமாற்றங்கள், யார் அடுத்த முதலமைச்சர் என்பது, இது மாதிரி பல பாரதிய ஜனதா கட்சியோடு சில பேச்சுவார்த்தைகள், இது அதாவது அம்மாவுக்கு நல்ல சிகிச்சை அளித்து அவரை காப்பாற்ற வேண்டும், காப்பாற்ற தவறிவிட்டோம் என்கிற குற்ற உணர்வு இல்லாமல் தங்கள் சுயநலத்திற்காக இவர்கள் சுயநலவாதியாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அறிக்கை சட்டமன்றத்துல வருகிற பொழுது இதை பத்தி பன்னீர்செல்வமும் பேசல, எடப்பாடி பழனிசாமி இதுவரை அந்த ஆணையத்துக்கோ அந்த அறிக்கைக்கோ எந்த விதமான பதிலையும் சொல்லல. இது நிச்சயமாக அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் இவர்கள் எல்லோருமே புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள் என்கிற கருத்தாகத்தான் இதை வந்து பார்க்கிறாங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆஹ் என்னை கைது செய்யறாங்க, கொடநாட்டுல என்னை வந்து கொலை வழக்குல என்ன சேர்த்துறாங்கன்னு கதறினாரு.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கிறாரு. அதான் எல்லா பிரச்சனை எல்லாம் நான் பேசி முடிச்சிட்டேன் அப்படிங்கிற அவர் அந்த நடை அந்த நடைமுறைகள்ல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு திருப்தி தெரியுது.
ஆனா
அப்ப திரு ஸ்டாலின் அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஏன் திமுக அரசு கவ இன்னைய வரைக்கும் இவங்க மேல நடவடிக்கை எடுக்கல?
ம்
இந்த அம்மா கொலை வழக்கையும் முழுமையா நடவடிக்கை எடுக்கல.
ம்
அவங்க உறவினருக்கு டெ- டெண்டர் விஷயத்துல பல கோடி ரூபாய் ஊழல் நடந்ததா சொல்றாங்க.
ம்
அதையும் முழுமையா விசாரணை பண்ணல.
ம்
அந்த இது எஸ்டேட் விவகாரம் அதையும் முழுமையா ஆனா இது திமுக அரசு நடவடிக்கை எடுக்கல.
ம்
அப்ப இது உண்மையா தானே இருக்கும்.
ஆமா, முதலமைச்சரா இருக்கிற ஓபிஎஸ் முதலமைச்சர் டிஜிபியை கூப்பிட்டா டிஜிபி ஓடி வருவாரு.
ஆ.
நான் பாக்க நான் நான் பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், எல்லாம் கிளியர் பண்ணு அப்படின்னு சொன்னா மொத்த போலீஸ் பட்டாளமே வரும்.
நல்லா ஓடுவாங்க. ஆ.
அவர் பார்த்து யாருக்கு சொன்னாலும் நீங்க வச்சிருப்பாங்க.
நல்லா
ஒரு முதலமைச்சர் தடுக்க முடியாது.
ம்.
அப்ப இந்த முதலமைச்சரா இருக்கிறவரு என்னால பார்க்க முடியலன்னு புலம்புறாருன்னா அவரது கையால் ஆகாத தனம் தானே அது.
கண்டிப்பா, கண்டிப்பா. முன் மொத மொத குற்ற குற்றச்சாட்டு பண்ணணும்னா நம்ம ஓபிஎஸ் சார் தான்.
ஆமா,
சின்னம்மாங்கிற தகுதியை எப்படி கொண்டுட்டு வந்தாங்கன்னே தெரியல. சின்னம்மான்னா அவங்க ஜெயலலிதா அம்மாவோட அக்காவா? தங்கச்சியா?
ஆஹ்
அப்படி உறவு பத்து பேருக்கு ரூம் குடுத்து பத்து பேர் தங்கியிருக்காங்கன்னா, யாரு அப்பன் வூட்டு ச சொத்து ச போய் தங்கி
எல்லாம் நீ நீ- நீங்களும் எல்லாரும் நம்ம கட்டுற வரி பணத்துல இருந்து போனது தானே அது.
இந்த அம்மா பாக்க கவனிக்காம வெளிநாட்டுக்கு அனுப்பாம இப்ப டி ராஜேந்திரன் சார் உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி கூட்டி போயிருந்தாங்க வெளிநாட்டுக்கு. நல்லா வரலையா?
ஆ.
சாமானிய மனுஷன் தானே வித்யாகாந்த் சார் உடம்பு சரியில்லைன்னு இப்ப வெளிநாட்டு இல்லையா, காப்பாத்தி கொண்டு வரலையா?
ஆ. ஆ.
ஏன் இந்த அம்மாவுக்கு அந்த உரிமையை கொடுத்தவங்க அங்க இறந்திருந்தாலும் அந்த பிரச்சனையே இல்லையே. ஏன் அந்த அம்மா இப்படி எதுவுமே இல்லாம போனது மாதிரி ஆயிடுச்சு பாவம்.
ஆமா. முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது ஒரு டயலாக் பேசினாரு, அடிப்படை தொண்டர்களாலதான் வந்து தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்னாரு.
பாவம்.
இடையில இவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்த உடனே, ஒ- ஒருங்கிணைப்பு பதவி கொடுத்த உடனே அதெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு பொதுக்குழுவிலேயே முடிவு பண்ணிக்கலாம்னு சொன்னாரு.
ம். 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 அந்த
அதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி கழட்டி விடுறாருன்னு இப்ப மறுபடியும் எம்ஜிஆர் வழியில் நடப்பேன், தொண்டர்களாலதான் தலைமை தேர்ந்தெடுக்கப்படுவேன், பட வேண்டும், இதெல்லாம் வந்து பேசுறாரு.
அப்படி சொல்றாரு.
அப்ப இது முழுக்க முழுக்க சுயநலம் தானே. வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போனா அது வந்து இந்தியால அஹ், ம- மருத்துவம் பார்க்கிற டாக்டர்களை எல்லாம் நம்ம அவமதிக்கிற மாதிரி இருக்கே.
அவர் சொன்னாருங்கிறத எனக்கெல்லாம் ரொம்ப வேதனையா இருக்கு.
ஆ.
ராதாகிருஷ்ணன் சார் இந்த சொல்லியிருக்காரே, ஏன் இந்த சூழ்நிலை அவருக்கு வந்துச்சு, ஏன் இப்படி மாறினாங்க?
ஆ.
அப்ப அந்த ரூமுக்குள்ள என்ன நடந்துச்சு?
ஆ. அம்மா மரணத்துல மர்மம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆறுமுகசாமி ஆணைய அறிக்கை சரின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அதுல ஏதாவது சந்தேகம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதுல வந்து சந்தேகம் இருக்கு சார். அம்மாவுடைய மர்மத்துல சாவுல வந்து மர்மம் இருக்குங்கிறது நூறு பர்சன்ட் உண்மை. அதுல யாருமே இல்லைன்னு சொல்லவே முடியாது.
ஆ.
ஏன்னு கேட்டா ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா இருந்த அந்த அம்மாவுக்கே அப்படி ஒரு நிலைமை.
சரி, என்ன அதுக்கு மேல் நடவடிக்கை? ம்.
எதையுமே ஒரு லைவ்ல காட்டல, யாரையும் உள்ள விடல. சொன்ன மாதிரி ஓ பன்னீர்செல்வம் நினைச்சிருந்தா எல்லாமே பண்ணிருக்கலாம். இதுக்கு ஆல்ரெடி ஒருத்தர் மட்டும் இல்ல, நிறைய பேர் உடந்தையில இருக்கலாம்.
ஆ.
ஆனா மர்மங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆறுமுகசாமி அறிவிச்சது யார் யாரெல்லாம் சந்தேகத்தின் பேர்ல அறிவிச்சிருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நீதி நீதிபதியின் முன் விசாரணை கூண்டுல ஏத்தி அவங்கள கண்டிப்பா விசாரணை பண்ணி யாரு மேல தவறு இருக்குதோ அவங்க மேல கண் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்.
சோ இதுல வந்து ஒருத்தர் ஒருத்தர் கிடையாது. இப்ப இருக்கிற பத்து பேர் வந்து கூட்டு களவாணிங்க.
ம்.
சசிகலா கூட இன்னைக்கு நீங்க ஒரு ஸ்டாலின் கூட மட்டும் பேசிட்டு இருப்பாருன்னு நினைக்காதீங்க.
ம்.
திருத்தனமா போய் சசிகலா கூடயும் பேசிட்டு இருப்பாரு, அந்த பக்கமா ஒளிஞ்சு போய் ஒரு பேர் என்ன டிடிவி கிட்டயும் பேசிட்டு இருப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி பணபலம் ஒன்றை மட்டும் நம்பிக்கிட்டு இன்னைக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரியா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்களா, கொடுக்கலன்னு நினைக்கிறீங்களா?
கொடுக்கலன்னு நினைக்கிறேன் சார்.
சரியா ட்ரீட்மெண்ட் கொடுக்கல,
ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் சரியில்லை.
ட்ரீட்மெண்ட் சரியா இல்ல. இல்ல இன்னும் கொஞ்சம் நல்லா கவனிச்சிருந்தா அவங்க கொஞ்சம் எம்ஜிஆரை போல பிழைச்சு இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ. க ஆமா சார்.
கண்டிப்பா வெளிநாடு ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா கை கொடுத்துருக்கும் சார், கண்டிப்பா கை கொடுத்துருக்கும். அது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
ஆமா, இப்ப கூட ஒரு தம்பி பேசல சொன்னார்ல, டி ராஜேந்தர் ட்ரீட்மெண்ட் எடுத்தாரு, விஜயகாந்த் எடுத்தாரு, இப்ப நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரஜினிகாந்த் கூட வந்து எடுத்தாரு. அப்ப அப்ப ஏன் அம்மாவுக்கு மட்டும் இவங்க அதை செய்யல அப்படி?
சாதாரண அந்த அலைக்கற்றையிலேயோ ஒரு தொலைத்தொடர்புலயோ வந்து பின்தங்கி இருக்கிறப்ப அவங்களாம் வந்து இந்த மாதிரி மெடிக்கல் லைன்ல பெரிய அளவுல அவங்களாம் எங்கேயோ போயிட்டாங்க.
இல்ல, வெளிநா வெளிநாடு கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கலாங்கிறீங்க.
பெரிய கண்டிப்பா சார், அதுல என்ன மாற்று கருத்து இல்லை.
இதுல மெயினா வந்து சசிகலா மேல சந்தேகம் சார்.
சசிகலா மேலதான் உங்களுக்கு சந்தேகம்.
ஆமாங்க சார். ஏன்னா அந்த அம்மா தான் கடைசி வரைக்கும் கூடவே இருந்தவங்க. கொலையில வந்து ரொம்ப மர்மம் இருக்கிறது வந்து நீக்கணுங்க.
ரைட், நீங்க கொலைன்னே அறிவிச்சிட்டீங்க.
இதுல சம்மந்தப்பட்ட அத்தனை பேருமே இதுல சம்மந்தப்பட்ட அத்தனை பேருமே விசாரணைக்கு உட்படுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கணுங்க சார்.
சரி.
சார், மரணத்துல நிச்சயம் மர்மம் இருக்கிறது சார். அம்மா எப்போ கைது செய்யப்பட்டு பரப்பன அக்ரஹார சிறையில வந்து சிறைவாசத்தை அனுபவிச்சுட்டு வரும்போதே பாதி இறந்துட்டாங்க.
எம்ஜிஆர் காலத்துல அன்றைக்கு அமைச்சர்களாக இருந்தவர்கள் மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்தாங்க. நீங்க வந்து அதை நீங்க சொல்றது கரெக்ட். எம்ஜிஆர் புரட்சி தலைவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்த பொழுது இந்திரா காந்தி அம்மையார் நேரா வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அவர் ஆஹ் நீங்க அமெரிக்க மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போங்க, நான் வேண்டிய உதவிகளை செய்யறேன்னாரு. அப்ப இந்த ஏர் ஆம்புலன்ஸ் எல்லாம் கிடையாது. ஒரு இந்திய அரசுக்கு சொந்தமான ஒரு விமானத்தையே ஒரு பறக்கும் ஆஸ்பத்திரி போல வந்து மாத்தி கொடுத்தாங்க. அதுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அமெரிக்க மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அதுபோல இந்த முறை மோடி அவர்கள் வந்து நேரடியாக, ஏன்னா அம்மாவுக்கு மிகுந்த நட்புணர்வுன்னு சொல்லக்கூடியவர் அவரு, சகோதரன் என்று சொல்லக்கூடியவர், அவர் நேரா வந்து பார்த்திருக்கணும். இந்திய அரசாங்கத்தின் சார்பாக அந்த விமானம் அங்கு வெளிநாட்டுல சென்று சிகிச்சை இதுக்கெல்லாம் அவர் உதவி செய்திருக்கணும். அதை அவங்க செய்ய தவறிட்டாங்க.
ஆனா பன்னீர்செல்வத்துக்கும் சரி சசிகலாவுக்கும் சரி அம்மா திருப்பவும் மீண்டும் உயிரோட வரக்கூடாதுன்றதுல ஆசையா இருந்தாங்க.
விஜயபாஸ்கர் இந்நேரம் மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்து நீக்கி இருக்கணும் எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அமைக்க ஆணையம் அது.
ஆமாண்ணே, ஆமாண்ணே,
இவங்க எல்லாமே குற்றவாளிகள்ங்கிறீங்க.
ஆமாண்ணே, மொத்தத்துல அங்க இப்ப இருக்கிறவன் பூரா குற்றவாளி தான். பணத்துக்காகவும் தன்னோட சுயநலத்துக்காகவும் இந்த கட்சியை அடமான வச்ச துரோகிகள் அத்தனை பேரும்.
இத டிசம்பர் அஞ்சாம் தேதி அம்மா இறக்கும் பொழுது அவங்க நாலாம் தேதி தான் இறந்துட்டாங்கன்னு ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்துருச்சு. அப்பயே அப்பயே வந்து மூடி முழுப்பு முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கிற மாதிரி அப்பயே பண்ணாங்க. இத வந்து அந்த அப்பையில இருந்தே நம்மளும் வந்து சொல்லிட்டு தான் இருந்தோம். இது வந்து ஆஹ் கொலை ஒருத்தர் பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்காரு, ரத்த ரத்த வெள்ளத்துல இருந்தாங்க அம்மா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அம்மா இறந்ததுக்கு முழு காரணம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சசிகலா, ரெண்டாவது ஓபிஎஸ், மூணாவது விஜயபாஸ்கர், நாலாவது அப்படின்னு. ஏன்னா எடப்பாடி இதுல சேர்க்க கூடாது. ஏன் சேர்க்க கூடாது அப்படின்னா அப்ப அவர் வந்து ஒரு மனுஷனாவே மதிக்கல.
இதுல வந்து மர்மம் இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் மர்மமே இல்ல சார், தெளிவா இருக்கு, தெளிவா இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை தூக்கி உள்ள போடலாம், தப்பே கிடையாது.
சோ ஒரு தடவை அம்மா சொல்லி நானே சோ அவர்களை சந்திச்சு பேசினேன். எனக்கு பாய்ஸ் கார்டர்ல இருந்து அம்மா சொன்னாங்க, சோ கூட நீங்க கொஞ்சம் பேசுங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த வேட்பாளர்கள்லாம் தேர்வு பண்ணி ஒரு லிஸ்ட் வந்துருச்சு. அந்த லிஸ்ட் வந்து அம்மா ஒப்புதல் கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஜெயா டிவியில வந்து பப்ளிஷ் ஆயிடுச்சு. அம்மா ஒப்புதல் இல்லாம சசிகலா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்ப உடனே எனக்கு போன் பண்ணி இதுல யாரெல்லாம் வந்து தப்பான ஆட்கள், அதனால நீங்க அதை கொஞ்சம் உடனே ஷோ போய் பார்த்து ஒரு லிஸ்ட் போட்டு எனக்கு அனுப்பிச்சு விடுங்கன்னு சொன்னாங்க. அடுத்த ராத்திரி எனக்கு பதினோரு மணிக்கு போன் வந்தது. அடுத்த நாள் காலையில ஆறு மணிக்கு போனேன். இங்கிருந்து கிளம்புனேன். அங்க எட்டு மணிக்கு ஷோ எனக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் கூட உட்கார்ந்து எது எதெல்லாங்கிறது நான் சொன்னேன். அதுல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பேர் மாத்தப்பட்டாங்க. அதுல என்ன ஒரு பட்டியல் கொடுக்க சொன்னாங்க. அதுல ஒரு பத்து பன்னிரெண்டு பேர் புதுசா சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆனாங்க.
அம்மாவோட உயிரை விட எங்களோட எல்லாம், அதாவது மருத்துவரோட பிரஸ்டேஜ் தான் எங்களுக்கு முக்கியம். அவங்கள வெளியே கொண்டு போயிருந்தா அவங்க வந்து பழிச்சிட்டு இருப்பாங்கன்றது அவரே சொல்றாரு.
எல்லாருமே அவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் உடனே அவர் ஏதோ பெரிய இங்க நம்ம இந்த மெடிக்கல் எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டர்னு நினைச்சிட்டோம்.
Tamilnadu மெடிக்கலோட பிரஸ்டேஜ் போயிடுமா? ஆனா சிஎம் ஓட உயிரை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லையா? என்ன வார்த்தை பேசுறாரு அவரு?
பதில் உங்க கையில தான் இருக்குது. அதனால நடவடிக்கை எடுக்க யாரும் வரமாட்டாங்க. எடுக்கணும்னா புதிய பொதுச் செயலாளர் வந்தா மட்டும்தான் முடியும். அது உங்களை மாதிரி உங்களை மாதிரி ஒருத்தர் வந்தா கூடிய விரைவில் ஒரு வாய்ப்பு இருக்குது.
நீங்க நான் நம்ம கழக தொண்டர்லாம் சேர்ந்து நேரா சிஎம் பார்த்து இதுக்கு உண்டான முடிவை நீங்க கண்டிப்பா எடுக்கணும் அப்படின்றத நம்ம வந்து ஒரு இனிஷியேட் பண்ணோம்னா தான் அட்லீஸ்ட் இப்போ இருக்கிற ஆதங்கம் எல்லா இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு இல்ல சார். இவனு இவனுங்க தான் கொலைகாரங்க. இந்த கொலைகார கும்பல் கிட்ட இருந்து அம்மா எப்படி காப்பாத்த முடியாம போயிட்டாங்க. இப்ப மக்களையும் காப்பாத்த முடியாம கட்சியும் காப்பாத்த முடியாம இப்ப இருக்கு. சோ அதை நம்ம காப்பாத்தணும்னா கம்பல்சரி இவனுங்களை தூக்கி உள்ள புடிச்சு போறது தப்பே கிடையாது சார். இதுதான் என்னோட கருத்து.
சின்ன வேண்டுகோள், அதிமுகவின் தொண்டர்களின் சார்பாக நீங்க முதலமைச்சரை நேர்ல போய் சந்திச்சு இந்த ஆணையத்தின் பேர்ல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க முதலமைச்சர் கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கணும்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த அதிமுக தொண்டரின் சார்பா நான் உங்களை கேட்டுக்கிறேன் சார்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.